Hi friends, எங்கடா இருட்டில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஊருக்கு வந்தாச்சுங்க. அத்தை வீடு வந்து தேவோம், அதனால் அத்தை ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 5 மணி போலேயே பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 7 மணி ஆயிடுச்சு. போகிற வழியில் பார்த்தா டேமில் சுத்தமாக தண்ணியே இல்லைங்க. ஆடி மாதம் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா டேமே ஃபுல்லாக நம்பிடும். ஆனால் இப்போ தண்ணி இல்லாத பார்க்குறதுக்கு நல்லா இல்லை. தண்ணி இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்களும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
நீ எப்படி சொல்ற அது கஷ்டம்?
பார்த்திங்கன்னா அவங்களே வந்துட்டு ஆடெல்லாம் கோயிலேருந்து வெட்டிட்டு வந்துட்டாங்க. எங்கள் அண்ணனே வந்துட்டு எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் எங்கள் அண்ணனே வந்து ஆடெல்லாம் வெட்டிடுவான். ஸோ அவன் வந்து அந்த மாதிரி ஆடு வெட்டிகிட்டு இருந்தான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா எங்கள் அம்மாலாம் குழம்புக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதெல்லாம் வந்துட்டு அறுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த சைடு எங்கள் சித்தி வந்து அதுக்கு இதெல்லாம் வந்து அரைக்கிற ப்ராசஸில் இருந்தாங்க. இனியன் ஊர்லேருந்து வந்தோடனே டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் போச்சு. காலையிலேயே வந்து இட்லி வந்து சட்னி ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா குழம்பு ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், 11 அந்த மாதிரி ஆகும். அதனால் காலையிலேயே இட்லி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எங்கள் நாங்கள் சமையலால் அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டோம். நான் எங்கள் சொந்தக்காரங்களே வந்துட்டு வந்தாங்கன்னா நாங்களே வந்து எல்லாமே பண்ணிப்போம். அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. எங்கள் அத்தை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து குழம்புலாம் வந்து கிண்டி விட்டுட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு ஊரில் வந்து திருவிழா அப்படின்னாவே இந்த மாதிரி தாங்க போவோம். ஒரு ஃபங்க்ஷன்லாம் ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக எல்லாமே வந்துட்டு நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா இந்த சைடில் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிராமம்னாவே கொஞ்சம் பார்க்குறதுக்கு இயற்கையாக அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் போச்சு. நல்லா போச்சுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு அத்தை வீட்டு விருந்தில் வந்துட்டு ஓரளவுக்கு சொந்த பந்தங்கள் எல்லாம் சேர்ந்துருந்தோம்.